அண்மை செய்தி. சென்னையில் மூன்று சிறுமிகளை மூன்று நபர்கள் காதலிப்பதாக கூறி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கியதாக வரும் செய்தி அதிர்ச்சி அளிக்கிறது என எடப்பாடி பழனிசாமி கூறியிருக்கிறார். அதனை அண்மை செய்தியாக பார்க்கிறோம். மேலும் பாலியல் வன்கொடுமைக்கான சட்டங்களை கடுமையாக்குவதாக சொன்னால் மட்டும் போதாது என்றும் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்திருக்கிறார். விவரங்களை செய்தியாளர் ராஜேஷ் வழங்க கேட்கலாம். ராஜேஷ், எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி என்ன தெரிவித்திருக்கிறார், விவரங்கள் என்ன?
சென்னை திருவிக நகர் பகுதியில் மூன்று சிறுமிகளை மூன்று நபர்கள் காதலிப்பதாக கூறி மறைவான இடத்திற்கு அழைத்து சென்று சிறுமி பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளான சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய சூழ்நிலையில் தமிழக எதிர்க்கட்சி தலைவரும் அதிமுக பொதுச் செயலாளருமான எடப்பாடி கே பழனிசாமி தனது எக்ஸ் தளத்தின் வாயிலாக தமிழக அரசுக்கு கோரிக்கையும் தனது கண்டனத்தையும் தெரிவித்திருக்கிறார். அதில் சென்னை திருவிக நகர் பகுதியில் மூன்று சிறுமிகளை மூன்று நபர்கள் காதலிப்பதாக கூறி மறைவான இடத்திற்கு அழைத்து சென்று சிறுமிகள் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளானதாக வரும் செய்திகள் அதிர்ச்சி அளிக்கிறது என்றும், இவ்வழக்கில் குற்றம் செய்ததாக மூவரும் உடந்தையாக இருந்ததாக மூவரும் கைதாகியுள்ள நிலையில் கைதானோரில் சிலர் மீது ஏற்கனவே வழக்குகள் உள்ளதாக செய்திகள் வருகின்றன. சட்டங்களை கடுமையாக்குவது கடுமையாக்குவதாக சொன்னால் மட்டும் போதாது, அவற்றை செயல்பாட்டில் கொண்டு வந்தால்தான் குற்றவாளிகளுக்கு குற்றம் செய்வதற்கு அச்சம் ஏற்படும் என்பதை ஸ்டாலின் மாடல் திமுக அரசு உணர வேண்டும் என்று குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் சார் போன்றவர்களை ஆட்சியாளர்கள் காப்பாற்ற முனை முனைவதால் தான் தமிழ்நாட்டில் பல சார்கள் பல ரூபங்களில் பெண்களுக்கு எதிரான குற்றங்களை நிகழ்த்தி வருகின்றனர், இது கண்டனத்துக்குரியது என்று குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் இவ்வழக்கை தீர விசாரித்து குற்றவாளிகள் மீது உரிய சட்ட நடவடிக்கை எடுப்ப எடுக்கப்படுவதை உறுதி செய்யுமாறு முதலமைச்சரை கேட்டுக்கொள்கிறேன், வலியுறுத்துகிறேன் என குறிப்பிட்டிருக்கிறார்.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ராஜேஷ்.